திராவிட இயக்க போர்வாள் தலைவர் வைகோ அவர்களுக்கும் நம்முடைய இளம் தலைவர் துரை வைகோ அவர்களுக்கும் தலைவர் வைகோ அவர்களின் கண்ணின் மணிகளான நம்முடைய தோழர்களுக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பிறந்த நாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கிற பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் முதன் முதலாக தந்தை பெரியாரை சந்தித்தார். அப்பொழுது பெரியார் கேட்டார், நீங்கள் என்ன படித்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். நான் எம் ஏ தேர்வு எழுதியிருக்கிறேன் என்று சொன்னார். தேர்விலே வெற்றி பெற்ற பிறகு என்ன செய்வதாக உத்தேசம் என்று கேட்டார். வேலைக்கு செல்ல போகிறீர்களா என்று கேட்டார். நான் வேலைக்கு செல்ல போவதில்லை, பொதுநலப்பணியிலே தமிழர் மறுமலர்ச்சிக்காக பாடுபட போகிறேன் என்று சொன்னார். அப்படி என்றால் என்னோடு வருகிறீர்களா என்று கேட்டார். வருகிறேன் என்று சொன்னார். ஈரோட்டுக்கு வா என்று சொன்னார். ஈரோட்டுக்கு போனார். அறுபது ரூபாய் சம்பளம், மாதம் அறுபது ரூபாய் சம்பளம். அறுபது ரூபாய் என்று சொன்னால் இப்பொழுது இருக்கிற அறுபது ரூபாய் அல்ல, அறுபது ரூபாய் சம்பளம் வாங்கி அந்த காலத்தில் ஒரு பவுன் விலை இருபத்தஞ்சு ரூபாய். அப்படிப்பட்ட பெரியாரிடம் அறுபது ரூபாய் சம்பளம் வாங்கி கொண்டு பணியாற்றி கொண்டிருந்த அண்ணாவை பார்த்து ஜி டி நாயுடு கேட்டார். அவருடைய அறிவாற்றலை தெரிந்து கொண்ட ஜி டி நாயுடு, என்னோடு பணியாற்றவா, இருநூத்தி ஐம்பது ரூபாய் தர்றேன், ஒரு கார் தருகிறேன், ஒரு பங்களா தருகிறேன், உனக்கு ஒரு உதவியாளர் தருகிறேன் என்றெல்லாம் சொன்னபோது நான் பெரியாரிடம் போய் சேர்ந்தது அறுபது ரூபாய் பணத்திற்காக அல்ல, இந்த இனத்தின் விடுதலைக்காக என்று சொன்னார் அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். அந்த வழியிலே வந்த நம்முடைய தலைவர் அவர்கள் வழக்கறிஞராக ரத்னவேல் பாண்டியர்களிடம் பணியாற்றி அப்படியே தொடர்ந்திருந்தால் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக மாறியிருக்கலாம். அன்றைக்கு எம் ஏ பட்டம் படித்திருந்த அவர்கள் அரசு பணிக்கு போயிருந்தால் பல்கலைக்கழக துணைவேந்தராக மாறியிருக்கலாம். ஆனால் திராவிட இயக்கத்திலே வந்து இணைந்து தொண்டராக பணியாற்றினார்கள். அந்த இடத்திலே வழிவந்த நம்முடைய இளந்தலைவர் துரை வைகோ அவர்கள் இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் அவருக்கு பெட்ரோலியத்துறை வேண்டுமா, மற்ற துறைகள் வேண்டுமா என்றெல்லாம் கேட்டபோது, செல்வம் கொழிக்கிற துறைகளை பற்றி எனக்கு கவலை இல்லை, சுற்றுச்சூழல் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிற இந்த காலகட்டத்திலே அதற்காக உழைப்பதற்கு உள்ளபடியே இந்த உலகத்தை காப்பதற்குரிய வாய்ப்பு வேண்டும் என்று சொல்லி கேட்டு பெற்று அதிலே சாதனை படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இளம் தலைவரை நாம் பெற்றிருக்கிறோம். அருமை தோழர்களே, பெரியார் தொடங்கி, அண்ணா தொடங்கி, தலைவர் வைகோ தொடர்ந்து இளம் தலைவர் துரை வைகோ அவர்கள் வரையிலே இந்த இயக்கத்தை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கக்கூடியவர்கள் மட்டுமல்ல, எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய நீங்கள் என்னோடு வந்தால் பட்டம் கிடைக்காது, பதவி கிடைக்காது, பவிசு கிடைக்காது, சிறைச்சாலை, சித்திரவதை, கண்ணீர், ரத்தம் இவைகளை சிந்த வேண்டும் என்று சொன்னதை கேட்டு வந்து அமர்ந்திருக்கிற கோடான கோடி தொண்டர்கள், தோழர்கள் நாம் அமர்ந்திருக்கிறோம். எனவே இந்த இயக்கம் தலைவர் சரியான தலைவர், இளம் தலைவர் சரியான தலைவர், தொண்டர்கள் சரியான தொண்டர்கள், நாம் உருவாக்கி இருக்கிற கொள்கை திராவிட இயக்க கொள்கை, அது உயிர் மூச்சான சமூக நீதி சரியான கொள்கை. இவைகளை முன்னெடுத்து இளம் தலைவர் துரை வைகோ சொல்லி இருப்பதை போல அங்கீகாரத்தை பெறுவோம், ஒரு மாற்றத்தை உருவாக்குவோம். பெரியார் அண்ணா காண விரும்பிய ஒரு சமூக மறுமலர்ச்சியை, புரட்சியை, சமூக நீதியை உருவாக்க சூளுரைப்போம். நன்றி, வணக்கம்.